என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம வந்து இப்போ திருவண்ணாமலை மாவட்டம், அதுக்கப்புறம் பெரணமல்லூர் ஒன்றியம், அல்லியந்தல் ஊராட்சியில் இருக்கோம். இந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு தடுப்பணை மாதிரி பண்ணியிருக்காங்க ஊருக்கு வெளியில். இது பாருங்கள், தண்ணி நிற்கிது கரெக்டாக, மழை தண்ணி நிற்கிது. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி எல்லா ஊர்லேயும் பண்ணிங்கன்னா, எல்லா பஞ்சாயத்துங்களையும் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். தண்ணி தேவையில்லாமல் வேஸ்ட்டாக வெளியே போகாது. அதுக்காக தான் இந்த பதிவு. இது பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த பஞ்சாயத்தில். மழை தண்ணீர் வடிகால் அந்த நிறுத்துற மாதிரி இருக்குது. இப்போ இதில் தான் வந்து மூஞ்சி கழுவணும். தண்ணி அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மழை டைமில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நின்றுச்சுன்னா பாத்தி கட்டி, இதே மாதிரி பாத்தி கட்டி பாத்தி கட்டி இதே மாதிரி வச்சுருந்தீங்கன்னா நிறைய தேவைப்படும் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாக விவசாய இடம். அதுக்காக தான் இந்த பதிவு. எல்லா பஞ்சாயத்துலேயும் பண்ணுங்கப்பா இதே மாதிரி. நன்றி.